Vijay டிவியில் பல சீசன்களாக குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பயணித்தவர்கள் பாலா மற்றும் மணிமேகலை. இந்த நிகழ்ச்சியில் ஏற்பட்ட பழக்கம் இருவருக்கும் இடையில் ஆழமான நட்பாக மாறியது. கடந்த ஆண்டு மணிமேகலைக்கும் மற்றொரு தொகுப்பாளி பிரியங்காவுக்கும் இடையே சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. இதனால் மணிமேகலை விஜய் டிவியிலிருந்து திடீரென விலகினார். அப்போது குக் வித் கோமாளியில் பழகிய பலர் மணிமேகலைக்கு எதிராக பேசியிருந்தனர். ஆனால் அப்போதும் பாலா மணிமேகலைக்கு துணையாக நின்று தனது ஆதரவை கொடுத்து வந்தார். இப்படிப்பட்ட நட்புக்கு இலக்கணமாக விளங்கும் மணிமேகலை பாலாவுக்காக ஒரு பெரிய உதவியை செய்துள்ளார். இசை வெளியீட்டு விழாவில் இது குறித்து பேசிய பாலா கண்கலங்கியபடி தனது நெகிழ்ச்சியான அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியை நானே தொகுத்து வழங்குகிறேன். நான் ஒன்றும் பெரிய நடிகன் கிடையாது என்று சொன்னேன். அப்போது படக்குழுவினர் என்னிடம், பாலா அந்த நிகழ்ச்சிக்கு ஒருத்தர் வருகிறார், பணம் எதுவும் வாங்க மாட்டேன் என்று ஒரே கண்டிஷன் போட்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். எனக்கு ஒரே ஆச்சரியம். நமக்காக யார் அப்படி வருவார்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர் மணிமேகலைதான் என்று சொன்னார்கள். அதை கேட்டதும் எனக்கு கண்ணில் தண்ணீர் வந்துவிட்டது. நான் மணிமேகலையை எதற்காக தொந்தரவு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டேன். அதற்கு அவர்கள், நாங்கள் மணிமேகலையிடம் பேசிய போது எனக்கு பணம் வேண்டாம், என் தம்பிக்காக இந்த நிகழ்ச்சியை நான் தொகுத்து வழங்குகிறேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், பணம் கொடுத்தால் நான் தொகுத்து வழங்க மாட்டேன் என்று சொன்னதாக சொன்னார்கள் என்று பாலா கண்கலங்கி பேசிக் கொண்டிருக்கும் போது மணிமேகலையின் கண்களிலும் கண்ணீர் பெருக்கெடுத்து நிற்கிறது. பாலா பேசிய இந்த வார்த்தைகள் வெறும் நட்பு அல்ல, அது ஒரு சகோதர பாசம் என்பதை காட்டுகிறது. காந்தி கண்ணாடி திரைப்படம் ஒருபுறம் இருந்தாலும் மணிமேகலை மற்றும் பாலாவின் இந்த நட்பு திரையுலகில் நல்ல பாடத்தை நமக்கு உணர்த்துகிறது.